ஒரு ஆளை இந்துவாகவே விட்டுட்டு போனால் அவர் கண்டிப்பாக சோஷியல் சர்வீஸ் வந்து ஒரு கிறிஸ்டின் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டாங்க ஏன்னா இந்து எப்படி பார்ப்பார் அப்படின்னா அப்போ புத்திஷத்தில் ஜாதி இல்லை அப்படின்னு ரஞ்சித் சொல்வாராக இருந்தால் என்னால் நிரூபிக்க முடியும் நம்பர் ஒன் முத முதல்ல புத்திஸ்டுகளுக்கு பெரியார் வந்து இயல்பாக ஒரு கடவுள் மறுப்பாளர் கிடையாது சாதி வந்து ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக அவருடைய கண்ணுக்கு தென்பட்டதுனால இந்த கிறிஸ்தவங்க எங்கெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாட கூப்பிடுறாங்களோ கேக்கு கட் பண்ண கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போகக்கூடிய திருமாவளவன் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்க டைரக்டருடைய மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா மக்களை வந்து அல்டிமேட்டாக இந்த சனாத்தனம் செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் இந்த மண்ணுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் என்னன்னா அன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கிறிஸ்துவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தை சேர்ந்த பாஸ்டர் அகத்திய அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் பௌத்தத்தை நோக்கி பயணிப்போம் என்று ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வளர்ந்து வருகிறது தமிழ்நாட்டில் அதுவும் சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பௌத்த கோயில் இருக்கு அதை சுற்றி மக்களும் அதை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க அந்த பௌத்த மதத்தை அதை பற்றி உங்களுக்கு கருத்து சார் ஒரு மதம் பிடிக்கல இன்னொரு மதத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா போகிற உரிமை அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு அந்த மதத்தை பரப்புகின்ற உரிமையும் உண்டு அந்த மதத்துக்கு மாறினவங்களை பரப்புகிறவர்களாக மாற்றுகின்ற உரிமையும் உண்டு அது தப்பு கிடையாது யாரும் எந்த மதத்துக்கும் போகலாமே இப்போ நாங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தவங்க தான் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி நாகர்கோவில்காரன் அப்போ அதிலிருந்து நாங்கள் எல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமைகளை இழந்து கிடக்கும் பொழுது தான் எங்களுடைய அந்த மாவட்டத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்தவத்துக்கு நகர்ந்தார்கள் அப்படி அதை பரப்புனார்கள் நாங்கள் மாறினோம் அப்படி பரப்புறதுக்கும் உரிமை உண்டு மாறுவதற்கும் உரிமை உண்டு அது கிறிஸ்தவத்துக்கு மட்டுமல்ல எந்த மதத்துக்கும் யாரும் மாறலாம் அது தப்பு கிடையாது ஓகே சார் இதை தொடர்ச்சியாக தான் ரஞ்சித் அவர் படத்தில் ஒரு சீன் வச்சிருக்கார் ஆல்ரெடி அவர் பொதுமடையிலேயே பேசியிருந்தார் பௌத்த மதத்தை பற்றியெல்லாம் இதை பேஸ் பண்ணி அவர் படத்திலையும் வெளியிட்டிருக்காரு அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த படம் நான் பார்க்கல தங்கலான் அப்படின்ற படம் நான் பார்க்கல ஆனால் அவர் அந்த படத்தில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத பற்றி சுந்தர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார் என்கிட்ட அதாவது இப்படி வந்து புத்திஷத்துக்கு மக்களை மாற்றிட்டு இருக்கிறாங்க அதை பற்றி தான் அவர் பெருசு பேசுகிறாரு அந்த படத்தினுடைய எசன்ஸே என்னென்னாக்கா டு கன்வெர்ட் ஹிந்துஸ் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து அப்படியே இஸ்லாத் இது அப்படின்னா அந்த பைபிளில் வந்து ஆத்தோடு அடிச்சுட்டு போயிடும் ஆமாம் அதுக்கப்புறம் சீன் பார்த்தா புத்தத்தை மாதிரி இருக்கும் ஆமாம் அது அதான் அவன் டைரக்டருடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா மக்களை வந்து அல்டிமேட்டாக புத்தத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பார்க்குறாரு அந்த தண்ணியில் பைபிள் அடிச்சிட்டு போகுது அப்படின்னா மக்கள் பைபிளை கைவிட்டுட்டாங்க புத்தத்தை தான் நோக்கி தான் மக்கள் பயணிக்கிறாங்கன்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அந்த படத்தை கொண்டு முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் என்ன சொன்னால் மதத்தை பரப்பட்டுமே எந்த மதத்தையும் பரப்பட்டுமே எந்த மதமும் பரப்பட்டும் இப்போ நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்ருக்கேன் இந்த சாப்பாடு நல்லதில்லை அப்படி இப்போ நாம் சப்பாத்தி சாப்பிட்றோம் இல்லையா இது இது தென்னிந்திய உணவு கிடையாது ஆக்சுவலாக இதெல்லாம் சப்பாத்தி கேம் ஃப்ரம் நார்த் இந்தியா நம்ம இப்போ என்னுடைய மனைவி சுரிதார் அணிகிறாங்க என் மகள் சுரிதார் அணிகிறாங்க அப்படின்னா அது தட் இஸ் நாட் ஃப்ரம் சவுத் இந்தியா இட்ஸ் ஃப்ரம் நார்த் இந்தியா அப்போ அந்த உ அந்த ஒரு உணவை நான் ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் என்னுடைய என்னுடைய எனக்கு இருக்குது அந்த உரிமை அதே மாதிரி அந்த உடையை ஏற்றுக்கொள்வதும் நான் அதை மறுப்பதும் என்னுடைய உரிமை அதே மாதிரி ஒரு வேலை செய்கிறோம் நான் நான் வந்து இப்போ என் என்னை வந்து இப்போ டாக்ஸியில் கூட்டிகிட்டு வந்த என்னுடைய சகோதரன் முகமது அப்படின்னு ஒரு சகோதரன் அதே டாக்ஸி டிரைவர் அவர் வந்து படித்தது வந்து மெக்கானிக்கல் என்ஜினியரிங் டிப்ளமோ படிச்சிருக்கிறாரு ஆனால் அவர் செய்கிற வேலை என்னென்னா டாக்ஸி டிரைவிங் ட்ரைவிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்போ நீங்கள் இன்ஜினியரிங் படித்ததுனால நீங்கள் இன்ஜினியரிங் வேலையை தான் செய்யணும் அப்படின்னு யாரும் கட்டாயப்படுத்தவும் முடியாது அவர் இப்போ சந்தோஷமாக இருக்கிறார் டிரைவிங்கில் அப்போ அதே மாதிரி ஒரு இப்போ கிறிஸ்தவங்களாக இருக்கிறவங்களோ இந்துக்களாக இருக்கிறவங்களோ இஸ்லாமியர்களாக இருக்கிறவங்களோ அவங்களுக்கு எனக்கு என் மதம் பிடிக்கல நான் ஒரு மதத்துக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா சந்தோஷமாக போகலாம் நகர வைக்கலாம் பரப்பலாம் எல்லா உரிமையும் எல்லாருக்கும் உண்டு கிறிஸ்தவத்திலும் உள்ள இந்த ஜாதி கட்டமைப்பு பிரிவுதான் ஒடுக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவ மதத்தை மறுத்து புத்த மதத்துக்கு போகிறத எடுத்துக்கலாமா அவன் இ ஆக்சுவலாக கிறிஸ்தவத்திலேருந்து ரொம்ப மக்கள் பௌத்தத்துக்கு போன மாதிரி எனக்கு எதுவும் பெருசாக தெரியல கிறிஸ்தவர்கள் பொதுவாக பௌத்தத்துக்கு போகிற மாதிரிப்பட்ட செய்திகள் எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படி யாரும் மாறின மாதிரி தெரியல ஆனால் இந்துக்கள் ரொம்ப பேர் பௌத்தத்துக்கு போயிட்டுருக்குறாங்க நம்ம அண்ணன் ஒரு வில்லன் நடிகர் தீனாக இருக்கார் இல்லையா அவர் வந்து புத்தத்துக்கு மாறியிருக்கிறார் அவரும் நானும் ரொம்ப நேரம் இந்த சாதி மறுப்பு விஷயங்கள்லாம் பற்றி பேசிகிட்டு இருப்போம் நல்ல மனுஷன் தரமான ஒரு மனசுக்கு சொந்தக்காரர் அப்போ அப்படி வந்து இந்துக்கள் ரொம்ப பேர் மாறுறாங்க குறிப்பாக தலித்து மக்கள் ரொம்ப பேர் பௌத்தத்துக்கு மாறிட்டு இருக்கிறாங்க சாதியத்திலிருந்து விடுதலையை நோக்கி அவர்கள் பயணம் இருக்காங்க இதை தப்பு அப்படின்னு ஒன்றும் நான் சொல்ல முடியாது ஓகே ஆமாம் அவர்கள் ஏன் கிறிஸ்தவத்துக்கு வரவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு நான் வைக்கிறேன் இப்போது ஏன் கிறிஸ்தவத்துக்கு வரல ஏன் வரலன்னா இங்கே வந்தாலும் அந்த சாதி பிரச்சனை இருக்கிறது இல்லையா ஒருத்தன் இருக்கிறான் எங்கேயாவது போய் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளணும்னு பார்க்கும்போது அந்த விடுதலை வந்து அவங்களுக்கு பௌத்தம் கொடுக்குது அப்படின்னாக்கா லெட் தம் டூ தட் ஒருத்தன் தாகத்து தாகத்துக்கு தண்ணி எனக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு தாகத்தோடு அவன் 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 இருக்கும்போது நான் தண்ணி கொடுக்காமல் இருக்கும்போது என் பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு புத்திஸ்ட் தண்ணி கொடுக்குறாருன்னு சொல்லும்போது அவங்க கொடுத்து அவங்களுடைய மதத்துக்கு மாற்றிட்டு போகிறாங்கன்னா இட் இஸ் தேர் விஷ் நீங்கள் சொசை சோஷியல் ஒர்க் மட்டும் பண்ணுங்கள் மதம் மாற்றம் பண்ணாதீங்க அப்படின்னு நேற்றுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு என்னுடைய வீடியோவுக்கு கீழே நீங்கள் தெரசா வந்து மதம் மாற்றம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன் மதம் மாற்றம் பண்ணட்டுமே ஒரு ஆளை இந்துவாகவே விட்டுட்டு போனால் அவர் கண்டிப்பாக சோஷியல் சர்வீஸ் வந்து ஒரு கிறிஸ்டின் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டாங்க ஏன்னா இந்து எப்படி பார்ப்பார் அப்படின்னா போன ஜென்மத்தில் இவன் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை இவன் அனுபவிச்சுட்டுருக்கிறான் அப்படின்னு இந்து கடந்து போயிடுவார் அந்த அந்த ஆளை கடந்து போயிடுவாங்க ஆனால் கிறிஸ்தவங்க அப்படி கிடையாது அவன் அவன் தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரை நேசிக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையை கிறிஸ்தவர்கள் கடைபிடித்து பரப்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறார்கள் ஆக கிறிஸ்தவர்கள் சாதி பார்க்கக்கூடாது ஆக்சுவலாக ஆனால் பார்க்குறாங்க ஆனதுனால கிறிஸ்தவத்துக்கு மக்கள் வரலை அதை நான் பதிவு பண்ணுறேன் ஆக்சுவலாக அதை நான் ஒத்துக்கிறேன் கிறிஸ்தவத்துக்கு மக்கள் வர முடியலை அது நான் ஒத்துக்கிறேன் ஆனால் கிறிஸ்தவத்திலிருந்து யாரும் புத்திசத்துக்கு அதிகமாக போன மாதிரி எனக்கு தெரியல ஆக்சுவலாக சமுதாய தலைவர்களும் அதை வந்து பௌத்த மதத்துக்கு ஃபாலோ அதிகமாக இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து சாதி இல்லை அப்படின்னு என்னால் சொல்ல முடியல எப்படின்னா ஜாதின்னு ஒன்று இல்லை அப்படின்னா பௌத்த தலித்துகளுக்கு ஒரு தனி இடஒதுக்கீடு அரசாங்கம் கொடுத்துருக்க வேண்டிய தேவை இல்லையே இப்போ கிறிஸ்தவத்தில் வந்து கிறிஸ்தவத்துக்கு வந்தவர்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறியவர்களுக்கு அரசாங்கம் இடஒதுக்கீடு கொடுக்காத ரெண்டு காரணங்கள்னு சொல்கிறாங்க ஒன்று வந்து கிறிஸ்தவம் சாதி சார்ந்ததல்ல சாதியத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது அதனால் நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு வந்து கொடுக்க மாட்டோம் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் தலித்துகளுக்கு உரித்தான அந்த இடஒதுக்கீடை தலித் கிறிஸ்டின்ஸுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அடுத்தது இஸ்லாமியர் இஸ்லாமிய தலித்துகளுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் ஏன்னா இஸ்லாம் இந்த சாதியை ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படியானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சீக்கியர்களுக்கு கொடுத்துருக்காங்க நை நைன்டீன் நைன்ட்டியில் புத்திஸ்ட்டுகளை கொடுத்துருக்காங்க அங்கே ரெண்டு இடத்துலையும் ஏன் கொடுத்தாங்கன்னா அங்கே ஆபியஸ்லி ஜாதி இருக்குது அப்படின்றத அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க அங்கே ஜாதி இருக்கிறதுனால தான் புத்திஸ்டுக்கு கொடுத்துருக்காங்க இப்போ ஏன் கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லீம்களுக்கும் கொடுக்கல அப்படின்னா கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லை இஸ்லாத்தில் ஜாதி இல்லை அப்படின்றதுக்காக இங்கே ரெண்டு பேருக்கும் கொடுக்கல ஆனால் சீக்கியர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா அங்கே ஜாதி துவேஷம் இருக்குது அப்படி அப்போ புத்திசத்தில் ஜாதி இல்லை அப்படின்னு ரஞ்சித் சொல்வாரா இருந்தால் என்னால் நிரூபிக்க முடியும் நம்பர் ஒன் முத முதல்ல புத்திஸ்டுகளுக்கு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் இடஒதுக்கீடு தலித்துகளுக்கான இடஒதுக்கீடை கொடுத்ததிலிருந்தே நாம் தெள தெளிவாக புரிந்து கொள்கிறோம் இப்போ புத்திசத்தில் ஜாதி இருக்குது இது ஒரு வியூ இன்னொரு வியூவில் பார்த்தா எனக்கு இலங்கையில் ஏகப்பட்ட கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்கிறாங்க அவங்க வந்து தங்களுடைய சிங்கள நண்பர்கள் இந்த புத்திஸ்டை புத்திஷத்தை புத்திஷத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள்கிட்ட பேசும்போது அவங்கள்ட்ட ஏகப்பட்ட ஜாதிகள் இருக்கிறத அங்கே பார்க்குறோங்களா கோவிகம அப்படின்னு ஒரு ஜாதியை பற்றி பேர் சொன்னார் அது மாதிரி கரகன்னா இந்த கரையில் உள்ள வந்து இந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு அது ஒரு ஜாதி இதில் ஒரு ஜாதியிலேருந்து இன்னொரு ஜாதிக்கு கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படி எங்கெங்கெல்லாம் இந்துத்துவத்தில் துவேஷங்கள் இருக்குதோ அதெல்லாம் மேபி கொஞ்சம் அந்த இன்டென்சிட்டி குறைவாக இருக்கலாம் ஆனால் இந்த இந்த இழிவுபடுத்தல்களும் ஒடுக்குமுறைகளும் அந்த அடக்குமுறைகள் அந்த அந்த மக்களுக்கு இடைப்பட்ட பாகுபாட்டு மனப்பான்மைகள் எல்லாம் புத்த மதத்துலேயும் இருக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அதை அங்கே இஸ்லாமிய இலங்கையிலிருந்து என்கிட்ட சொன்ன மக்கள் அதை தெளிவாக சொல்லி புரிய வச்சுருக்காங்க எல்லா மதத்திலையும் ஜாதி வேற்றுமை இருக்குது கடவுள் மறுப்பு கொள்கை அதுவே சிறந்ததுன்னு எடுத்துக்கலாமா கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள் சாதி மறுப்பை ரொம்ப வலிமையாக வன்மையாக பேசுகிறாங்க ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கைக்கு சென்ற ஒரு ஆதி திராவிடரால் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர முடிந்ததா இந்த சனாத்தனம் செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் இந்த மண்ணுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் என்னென்னா ஒரு மனுஷன் இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து ஒரு ஆளை இந்த ஜாதிங்கிறதுலேருந்து கூட கீழே இறக்கி கொண்டு வரலாம் பட் இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த இந்த தாழ்வு மனப்பான்மை ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி நான் ஒடுக்கப்பட்டவன்லாம் வெளியே வந்துட்டேன் எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நான் விடுதலை இடைந்து விட்டேன் அப்படின்னு பெருசாக எங்கேயும் யாரும் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது அவங்களால அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது ஆக்சுவலாக கொஞ்சம் ரொம்ப அந்த பேச்சு பேசும்போதும் சரிதான் தான் ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க காரணம் என்னென்னா அவங்க ரத்தத்தோடு கலந்து விட்டது இந்த தாழ்வு மனப்பான்மை அதிலிருந்து இந்த அது நாத்திகர்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் பௌத்தர்களாகட்டும் எல்லாரும் விடுவிக்கப்படுவதற்கான ஒரு வழியை ஒரு மார்க்கத்தை நம்ம உண்டாக்க வேண்டும் என்பதுதான் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது கடவுள் மறுப்பு இருந்தாலும் ஜாதி மறுப்பு திருமணம் நடந்தது தானே சார் இல்லை ஜாதி மறுப்பு திருமணம் கிறிஸ்தவத்தில் கூட நடக்குது தம்பி ஜாதி மறுப்பு திருமணம் வந்து இஸ்லாத்தில் நடக்குது ஜாதி மறுப்பு திருமணம் இப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிறதுக்கு ராவுத்தரும் ஒரு லெப்பையும் கல்யாணம் பண்ணுறாங்க ஒரு மரக்காயிரம் ஒரு பட்டாணியும் கல்யாணம் பண்ணுறாங்க அது அவங்களுக்கு சர்வசாதாரமாக பண்ணிட்டு போகிறாங்க அது அது அப்படி பார்த்தீங்கன்னா இந்துக்களே கல்யாணம் பண்ணுறாங்க சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறாங்க சாதி மறுப்பு திருமணம் வந்து எல்லா மதங்களிலும் நடக்கிறது ஆனால் இந்த சாதியத்தை வன்மையாக எதிர்ப்பது பௌத்தர்களை விடவும் அதிகமாக எதிர்க்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நாத்திகர்கள் தான் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது அவங்களுடைய மெயின் சிலபஸ் மெயின் சப்ஜெக்டே சாதி மறுப்பு தான் கடவுள் மறுப்பு முதல்ல கடவுளை மறுக்கிறதுக்கு காரணமே சாதியை மறுக்கிறதுனால்தான் பெரியார் வந்து இயல்பாக ஒரு கடவுள் மறுப்பாளர் கிடையாது பெரியார் இயல்பாகவே நேச்சுரலி கடவுள் மறுப்பாளர் கிடையாது அவர் வந்து சாதி வந்து ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக அவருடைய கண்ணுக்கு தென்பட்டதுனால இந்த சாதியை ஒழிக்கணும்னு விரும்பும்போது அது வந்து அந்த மத கிரந்தங்களை அடிப்படையாக வேதங்கள் வேதாந்தங்கள் இது வந்து பகவத்கீதை மனு தர்மம் இப்படிப்பட்ட புத்தகங்கள் இந்த புத்தகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த இந்த கொள்கை பின்பற்றப்பட்டு வருகிறதுன்னு சொல்லும்போது அப்போ அந்த புத்தக வேண்டாம் அழிக்கணும்னு நினைக்கிறாரு இல்ல இது கடவுள் கொடுத்தாருன்னு சொல்றாங்க அப்ப அந்த கடவுளை எனக்கு தேவை கிடையாது அந்த கடவுளை நான் வெறுக்கிறேன் மறுக்கிறேன் சொல்றாரு அப்படிதான் கடவுள் மறுப்புக்கு பெரியார் வந்தார் அப்ப அதனால நான் என்ன சொல்றேன் ஒரு இப்போ நாம எல்லாம் சேர்ந்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா ரஞ்சித் வந்து அவருடைய நிலைப்பாட்டுல ஆஹ் புத்தம் தான் ஒரு சரியான ஒரு ஒரு வழியை குறிப்பாக தலித் மக்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு அது என்னால் முழுசாக ஏற்றுக்கொள்ள முடியல எப்படின்னா இன்றைக்கி புத்திஷத்துக்கு மாறின சில தம்பி மாதிரி என்கிட்ட கால் பண்ணி பேசும்போது எனக்கு வந்து அந்த எனக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஏதோ கொஞ்சம் பேருக்கு வந்து சாதி சான்றிதழ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு அவங்க தான் செய்கிறாங்க எனக்கு வந்து சாதி சான்றிதழ் வேணும் எஸ்சி சான்றிதழ் வேணும் நான் புத்திஷத்துக்கு மாறினாலும் சாதி அடிப்படையில் ஒடுக்கப்பட தான் செய்கிறேன் புத்திஷத்துக்கு மாறினாலும் நீ புத்த புத்தலித்தா கிறிஸ்தவ தலித்தா இந்து தலித்தான்லாம் இங்கே யாரும் பார்க்கறது கிடையாது ஒடுக்க ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்படும் பொழுது ரெண்டு மூணு பேருக்கு கூறையும் ஒரே மாதிரி தான் இருக்குது மூணு பேருக்கு மூணு பேரும் ஒரே காலனியில் ஒரே தெருவில் தான் இருக்கிறாங்க ஒரு ஆள் புத்திஸ்ட் ஒரு ஆள் கிறிஸ்டியனு ஒரு ஆள் ஹிந்து ஒரு ஆள் நாத்திகர் எல்லோரும் ஒடுக்கப்பட தான் செய்கிறாங்க ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் ஒரு இப்போ நீங்கள் வந்து புத்தர் சாதி மறு சாதியத்தை பேசினாரானா இல்லை அவர் சாதிக்கு அகென்ஸ்டாக ரொம்ப பேசியிருக்கிறார் முகம்மது வந்து சாதி கொள்கையை பேசினாரா அப்படின்னா இல்லை ஏசு சாதி கொள்கையை பேசினாரன்னா இல்லை புத்தரும் சாதி கொள்கையை பேசலை சாதி மறுப்பை இன்றைக்கி அவருடைய பின் அவரை இவர்களை பின்தொடர்ந்த அந்த மத தலைவர்களை பின்தொடர்ந்தவர்கள் பின் அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை நீங்கள் சொன்ன மாதிரி பௌத்தத்திலையும் ஜாதி அந்த ஒரு வேற்றுமை இருக்குது கிறிஸ்தவத்திலையும் இருக்குதுன்ற அந்த மத மாட்டம் இல்லை அதாவது அந்த ஒரு விஷயம் நுட்பமாக புரிஞ்சுக்கணும் இல்லை நின் அதாவது புத்தத்தில் ஜாதி கிடையாது பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடிய பௌத்தர்கள் சாதியத்தை பின்பற்றுகிறார்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய புத்திஸ்டுகள்கிட்ட பேசும்போது இந்த புத்தர் இந்த மாதிரி பிரிவின்களை எல்லாம் கொடுத்தாருன்னு கேட்டால் இல்லை அப்படி கொடுத்திருக்கோம்னா திபெத்தில் உள்ள முஸ்லி பௌத்தர்களுக்கும் சைனாவில் உள்ள பௌத்தர்களுக்கும் இந்தோனேஷியாவில் உள்ள பௌத்தர்கள் ஸ்ரீலங்காவில் உள்ள பௌத்தர்கள் இந்தியாவில் உள்ள பௌத்தர்கள் எல்லாருக்கும் ஒரே நெய்மில் இருக்கும் ஜாதிகளுக்கு பேர் பட் இலங்கையில் உள்ள ஜாதி பேர் வந்து சைனாவில் உள்ள ஜாதி பேருக்கும் சம்பந்தமே கிடையாது துருக்கியில் இருக்கக்கூடிய சாதி திபெத்தில் இருக்கக்கூடிய சாதி பேர் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டு அப்போ இது அந்த ஏரியாவுக்கு தக்கவாறு அந்த சாதியுடைய பெயர்கள் மாறுது ஆனால் புத்திசத்தில் ஜாதி இல்லை புத்திஸ் புத்திஸ்டுகள் ஜாதியை பின்பற்றலை அப்படின்னு சொல்லக்கூடாது புத்திசத்தில் ஜாதி இல்லாமல் இருக்கலாம் கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லாமல் இருக்கலாம் இப்போ ஜாதி அஃபிஷியலாக எதில் இருக்குது அப்படின்னா இந்துத்துவத்தில் தான் அஃபிஷியலாக இருக்குது அது அஃபிஷியலாக இருக்கிறத இந்துக்கள் பின்பற்றுறாங்க ஆனால் இப்போ இஸ்லாமியர்கள் வந்து சாதியை பின்பற்றுறாங்க கிறிஸ்தவங்க பின்பற்றுறாங்க புத்திஸ்ட்டுகள் பின்பற்றாங்கன்னாக்கா அன் அஃபிஷியலாக பின்பற்றுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும் மத மாற்ற நினைக்கிறீங்க என்ன பொறுத்த வரையில் ஒரு நடுமழையில் நிக்கிறத விட மழையில முழு மழையில் நிற்கிறத விடவும் ஒரு மரத்து மூட்டில் நிற்க எப்படி இருக்கும் அல்லது ஒரு ஷெட்டில் நின்று ஒரு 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 கார் ஷெட்டில் நின்னா எப்படி இருக்கும் நம்ம வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சி தலையெல்லாம் தோட்டிட்டு உடம்பெல்லாம் நல்ல ஒரு சுடுதண்ணில் குளி குளிச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பெட்டில் வந்து உட்காருமே ஓமா வந்து உக்காடுறோமே காஃபியெல்லாம் குடிச்சிக்கிட்டு அந்த ஒரு சுகங்கிறது வேற மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மலைக்கு எங்கேயோ ஒரு ம ஒரு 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 மரத்துக்கு கீழே ஒதுங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்போ நீங்கள் புத்திஷத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ஜாதியை விட்டு கம்ப்ளீட்டாக இவங்க வெளியேறி வெளியேறி விடுவார்கள் ஒன்றும் பெருசாக என்னால் சொல்ல முடியல இது சம்மந்தமாக புத்திஸ்ட் தலைவர்கள் யாராவது என்னட பேச முயற்சி பண்ணுவார்களானால் இது இல்லைங்க எங்களுக்குள்ளே ஜாதியே கிடையாதுங்க நாங்கள் புத்திஷத்தில் வந்து ஜ தலித்துன்ற வார்த்தையே கிடையாதுன்னு சொன்னாங்கன்னாக்க நான் கேட்பேன் முதல் கேள்வி அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆறு லட்சம் தலித் இந்து மக்களை கொண்டு பௌத்தத்துக்கு அவர் போனார் ஆனால் அதுக்கு பிறகு பிறகு நைன்டீன் நைன்ட்டியில் ஒன்றிய அரசு அந்த தலித் அந்த புத்த மக்களுக்கு பௌத்த மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு அந்த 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 பட்டியல் இனத்து மக்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்குது அப்போ அங்கே வந்து நீங்கள் பட்டியலினம் அப்படின்னு ஒன்று தனியாக கிடையாது தலித்துகள் அங்கே எல்லாம் ஒன்றும் கிடையாது எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டாங்க பொது நீரோட்டத்தோட ஆகிட்டாங்கன்னு ஒன்று சொல்ல முடியலையே அம்பேத்கர் கொண்டு போனேன் ஆ அம்பேத்கருடைய இடத்துல நானே இருந்திருந்தால் கூட இப்போ கிறிஸ்தவத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜாதி இப்போ எனக்கு ஜாதியத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்னும் நோக்கத்தில் மதம் மாறுபவர்கள் நிச்சயமாக கிறிஸ்தவத்தை தேர்வு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு இந்த கிறிஸ்தவங்க எங்கெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாட கூப்பிட்றாங்களோ கேக்கு கட் பண்ண கூப்பிட்றாங்களோ அங்கே எல்லாம் போகக்கூடிய திருமாவளவன் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா இது சொல்கிறார் கிறிஸ்தவங்க எங்கே கூப்பிட்டாலும் இவர் போகார் எல்லா கூட்டத்திலையும் போய் பேசுவார் கிறிஸ்தவம் மங்கம் ஆன்மீக தொண்டாற்றியது போல் சமூக தொண்டாற்றியது இப்படிலாம் புகழ்ந்து பேசுவார் ஆனால் அதே திருமாவளவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா சாதியை அடக்குமுறையிலிருந்து சாதிய இழிவிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்னும் நோக்கத்தில் மதம் மாறுபவர்கள் கிறிஸ்தவத்தை தேர்வு செய்ய மாட்டார்கள்னு சொல்கிறார் ஆனால் அவர் ஆனால் அவர் வந்து ரொம்ப புத்திஷத்தை அண்ணன் சப்போர்ட் பண்ணுறது தெரியும் இஸ்லாத்தை சப்போர்ட் பண்ணுற விஷயம் எனக்கு தெரியும் ஆனால் எங்கே பார்த்தாலும் பிரிவுகள் இருக்குது அதனால் மக்களுக்குள்ள சஞ்சலங்கள் அவங்களுக்குள்ள மனசான் இருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை